இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை பத்து ஜனவரி சனிக்கிழமை. இன்று ஷஷ்டி, உத்தரட்டாதி நட்சத்திரம். இன்று ஷஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் அமைதி, மிதுனம் புளிப்பு, கடகம் மகிழ்ச்சி, சிம்மம் வெற்றி, கன்னி உயர்வு, துலாம் நேசம், விருச்சிகம் பணிவு, தனுசு அன்பு, மகரம் சோர்வு, கும்பம் பக்தி, மீனம் சினம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.